கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த காணொளியின் வழியாக உங்களோடு பேசுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் பிரியமானவர்களே, வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாயிருக்கிறது. பண தேவைக்கென்று நாம் மற்றவர்களுடைய பொருட்களை கொள்ளையடிக்கிறோம், மற்றவர்களை கொலை செய்கிறோம், மற்றவர்களுக்கு விரோதமாய் பொய் சாட்சிகளை சொல்லுகிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் எதன் நிமித்தமாக வருகிறது? நாம் பணத்தின் மேல் ஆசை கொள்ளுகிற பொழுது. பிரியமானவர்களே, வேதத்தில் நமக்கு அழகாய் கற்றுக் கொடுக்கிறது, விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பண ஆசை முற்றிலுமாக வெறுத்து விடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஏற்றதை ஏற்ற நேரத்தில் நிச்சயமாக கொடுப்பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.